இப்ப எங்க ஊர்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்கால போய் வேலை பார்த்தா பாருங்க, ஐடி படிக்கிற பசங்க எல்லாம் சம்பளம் எவ்வளவு நினைக்கிறீங்க? 1,25,000 ரூபாய் இந்திய ரூபாய். 1,10,000 ரூபாய், 1,25,000 ரூபாய் மாச சம்பளம். என்ன ஆட்டம் ஆடினாங்க தெரியுங்களா? அதாவது அமெரிக்காவில இருந்து வர்றவன் வீட்டுல அப்பா அம்மாவோட தங்க மாட்டான். அமெரிக்கால இருந்து வர்ற ஐடி படிச்ச பசங்க வீட்டுல அப்பா அம்மாவோட தங்க மாட்டான், ஹோட்டல்ல தங்கிட்டு அப்பா அம்மாவை வந்து பாருங்கிற. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்தியன் கிளைமேட்டும் ஒத்துக்காதான். இவங்க அப்படியே அமெரிக்காலே பிறந்து அமெரிக்காலே வளர்ந்துட்டவங்க, இந்தியன் கிளைமேட் ஒத்துக்காதான், ஹோட்டல்ல அப்படியே தங்கி இருக்காங்க. அதுல அந்த அவங்க அம்மா கிராமத்து பொம்பளை அங்கேருந்து வந்து குழந்தைய தூக்க வந்தா, நீ பேரனை தொடாத, ஏதாவது வந்து தொத்திக்கும். ஏன்னா இந்தியால எல்லாருக்கும் வியாதியா, அது பேரன் பேத்திக்கா இருக்கா தொத்திக்குமா, அதனால பிள்ளைய தொடாம பார்த்துட்டு போங்கிறா. பேரனையோ பேத்தியோ பாட்டி தொடாம பார்த்துட்டு போகணுமா? ஏன்? புதுசா வந்த பணம். நான் இப்ப எழுதின ஒரு பத்திரிகையில கட்டுரை எழுதினேன், இப்ப இல்ல 2 வருஷத்துக்கு முன்னாடி எழுதினேன், ஐடி பிள்ளைகளுக்கு என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு. இதே சம்பளம் உங்களுக்கு நாளைக்கு வரும் என்று நிச்சயம் இல்லை, இதே சம்பளம் உங்களுக்கு நாளை வரும் என்று நிச்சயம் இல்லை, கொஞ்சம் விழிப்படைந்து கொள்ளுங்கள், அளவுக்கு மீறி ஆட்டம் போடாதீர்கள், கொஞ்சம் எச்சரிக்கிறேன்னு எழுதினேன். இன்னைக்கு இந்தியால என்ன, பல பேர் அமெரிக்கா காலி பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டான், நேரா இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கிறான். ஏன்? அமெரிக்காவில ஒரு பொருளாதார சிக்கல், பல பேருக்கு வேலை போயிடுச்சு. நான் வந்து பழி வாங்கிட்டோம்னு சந்தோஷப்பட்டு சொல்லல, நாம எவ்வளவு இருந்தாலும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும், நம்முடைய வேலையை நாம பார்க்கணும். அந்த வேலையை அவங்களே பார்க்கறது தப்பு அப்படின்ற எண்ணத்துல இருக்கக்கூடாது. சில வீட்டுல நீங்க பாத்தீங்கன்னா, நான் என் பொண்ணு ரூமுக்கு திடீர்னு உள்ள போறேன், திடீர்னாலும் கதவை தட்டிட்டு தான் போவேன், நம்ம பிள்ளையா இருந்தா கூட கதவை தட்டிட்டு தான் போகணும். கதவை தட்டிட்டு உள்ள போறேன், முதல் நாள் அவ காப்பி குடிச்ச டம்ளர் அப்படியே இருந்தது அந்த ரூம்ல. முதல் நாள் அவ காப்பி குடிச்ச டம்ளர் அப்படியே இருந்தது. நான் என் பொண்ணை பார்த்து கேட்டேன், இங்க வான்னு, ஏன்னா கண்ணு இந்த டம்ளரை கழுவி வச்சிருக்கலாம்ல அப்படின்னா, அது என் வேலை இல்லைன்னா. அப்படிங்களா, அது உங்க வேலை இல்லைங்களா அப்படின்னு. இல்லப்பா, அது ஏன் வேலை என்ன, சர்வெண்ட் போயிட்டு வீட்டுல என்னத்துக்கு இருக்கிறா, அவதான் அந்த டம்ளர் எடுத்துட்டு போய் கழுவி இருக்கணும் அப்படின்னு. அப்படிங்களா, நேத்துக்கே அந்த அம்மா கழுவல, நேத்துக்கு அந்த அம்மா வேலைக்கு வரல. அப்ப வேலைக்கு வரலன்னா இந்த டம்ளரை அவங்க வந்து மறுநாள் தான் கழுவணுமா அப்படின்னு. நான் வேணும்னா என் மனைவியை கூப்பிட்டேன், இங்க வா, இன்னைக்கு அவளுக்கு இதே டம்ளர்ல அப்படியே காப்பி ஊத்தி கொடு, இதே டம்ளர்ல அப்படியே காப்பி ஊத்தி கொடு. என் ஒய்ஃப் சொன்னா, என்னங்க ரொம்ப கொடுமையா புள்ளைய தண்டிக்கிறீங்க, நேத்திக்கு காப்பி இருந்த நாத்தம் முடிச்ச டம்ளர் அதுல இன்னைக்கு அப்படியே எப்படி காப்பி ஊத்தி குடிக்கிறது? அப்ப நேத்திக்கு காப்பி இருந்த டம்ளர்ல இன்னைக்கு காப்பியை ஊத்துனா நாரும்னு உனக்கு தெரியுது, அவளுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது. ஆனா அந்த காப்பி குடிச்ச டம்ளர் அவ கழுவணும்னு அவளுக்கு தெரியாதா?
அப்போ சொன்னா, நான் எதுக்கு கழுவணும், சர்வெண்ட் தானே கழுவணும். அப்படிங்களா, டம்ளர் கொடுங்க. நான் வாங்கிட்டு போனேன். நானே நல்லா அதை போட்டு எல்லாம் கழுவி நீட் பண்ணி சுத்தம் பண்ணிட்டு, உன்னை பெத்த பாவத்துக்கு நான் இன்னைக்கு டம்ளர் கழுவி இருக்கிறேன், தெரிஞ்சுக்கோ. நாளையில இருந்து இந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா உன் டம்ளர் நீ தான் கழுவணும். அப்போ என்ன நினைக்கிறாங்க, இன்னைக்கு அப்பன் பணக்காரன் ஆயிட்டான், அப்பன் பணக்காரன் ஆயிட்டு. சிவாஜி கணேசன் உங்களுக்கு தெரியும் நடிகர்ல, சிவாஜி கணேசன் பிள்ளைங்க ரொம்ப காஸ்ட்லி ஹோட்டல்ல தங்குவாங்க. எங்கேயாவது போனா பெரிய காஸ்ட்லி ஹோட்டல் தங்குவாங்க, பயங்கரமான காஸ்ட்லி ஹோட்டல், நிறைய செலவு பண்ணுவாங்க. சிவாஜி கணேசன் ரொம்ப சிக்கனமானவர், அவர் அதிகமா செலவு பண்ண மாட்டாரு. அவர் போற போது ஒரு ஹோட்டல்ல சாதாரண ரூம் கேட்டிருக்கார் தங்குறதுக்கு. அந்த ரூம் கிடைக்குமா, இந்த ரூம் கிடைக்குமா, அதை விட குறைவா கிடைக்குமான்னு. அந்த ஹோட்டல்கார் சொன்னாரா, என்னங்க நீங்க முந்தா நேத்து உங்க பையன் வந்திருந்தாரு, அந்த ஏசி சூட்ல இருக்கிறதுலயே காஸ்ட்லி அதுதான், அதுலதான் தங்கிட்டு போனாரு. அப்படி இருக்கும்போது நீங்க போய் சாதாரண ரூம் கேட்கறீங்களே, எவ்வளவு பெரிய நடிகர் சிவாஜி கணேசன், ஏங்க இப்படி கேட்கறீங்க? அதுக்கு சிவாஜி கணேசன் சிரிச்சுக்கிட்டே ஒரு பதில் சொன்னாரா, இந்த பாருங்க, என் பிள்ளைங்க காஸ்ட்லியான ஹோட்டல் ரூம் எடுத்தாங்கன்னா பாருங்க, அவங்க அப்ப பணக்காரன், யார் இவரு தன்னை சொல்றாரு, என் பிள்ளைங்க காஸ்ட்லியான ஹோட்டல் ரூம் எடுத்தாங்கன்னா ஏன் அவங்க அப்பன் பணக்காரன், ஆனா எங்க அப்பன் பிச்சைக்காரன், எங்க அப்பன் வசதி இல்லாதவன், அதனால நான் சாதாரண ஹோட்டல் தங்குறது தான் எனக்கு கௌரவம், எனக்கு ஆர்டினரி ரூமே கொடுங்க அப்படின்னு சிவாஜி கணேசன் போய் தங்கினார். அதாவது சிக்கனமா இருக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லைங்க. ஏவிஎம் அப்படின்னு ஒரு பட கம்பெனி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏவிஎம் ரொம்ப சினிமாலேயே நல்ல நேம் உடைய கம்பெனி ஏவிஎம். ஏவி மெய்யப்ப செட்டியார் அப்படிங்கிறவர் தான் ஏவிஎம் ஸ்தாபிச்சவர், பெரும் கோடீஸ்வரர் ஏவி மெய்யப்ப செட்டியார். அவரு கடைசி நாள் அவருக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில படுத்திருக்கிறார். இது நடந்த சம்பவம். அவருக்கு மூச்சு இழைக்குது, உள்ளேயும் வெளியிலுமா இழுத்துக்கிட்டு இருக்கு. அவருடைய கடைசி நாள் ஆஸ்பத்திரியில படுத்திருக்கார். அவர் படுத்திருக்கும் போது பாருங்க, அவர் ரூம்ல பாத்ரூம் கதவு திறந்திருக்கு. அந்த பாத்ரூம் கதவு திறந்திருக்கும் போது உள்ள பாத்ரூம்ல லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, எலக்ட்ரிசிட்டி லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மெய்யப்ப செட்டியார் ஒண்ணும் கஞ்சம் கிடையாது, லைஃப்ல வந்து அவர் தான தர்மம் பண்ணாத ஆள் இல்ல. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, மகாகவி பாரதியார் எழுதின பாட்டுக்கு காப்பி ரைட் முழுக்க அவர்கிட்ட தான் இருந்தது. மகாகவி பாரதியாருடைய எல்லா கவிதையையும் யூஸ் பண்ற அச்சிடுகிற ரைட் அவர்கிட்ட இருந்தது. அந்த ரைட்டை மட்டும் அவர் வித்திருந்தார்னா பல கோடிக்கு வித்திருக்கலாம். ஆனா தமிழ்நாடு அரசுக்கு அவர் இலவசமா கொடுத்தார். பாரதி கவிதை பரவட்டும், பாரதியாருடைய கவிதையை யார் வேணாலும் அச்சிடட்டும் அப்படின்னு இலவசமா கொடுத்து பல கோடி ரூபாயை விட்டு கொடுத்த மனுஷன் ஏவி மெய்யப்ப செட்டியார். மனசுல வச்சுங்க. அவர் படுத்திருக்கிறாரு, பாத்ரூம் கதவு திறந்திருக்கு, பாத்ரூம்ல லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. உதவிக்கு இருந்தவங்களை அப்படியே கூப்பிட்டாரு, இந்தாப்பா அந்த லைட் அனாவசியமா எரியுது, அதை ஆஃப் பண்ணு. எத்தனை பெரிய கோடீஸ்வரர், எத்தனை கோடி தான தர்மம் பண்ணியிருக்கிறாரு. அவர் சொல்றாரு, இந்தாப்பா அந்த லைட் அனாவசியமா எரியுது, அந்த லைட் ஆஃப் பண்ணு அப்படின்னார். அதோட ஒரு உயிர் போயிடுச்சு.
கொஞ்சம் யோசிக்கணும். ஏவி மெய்யப்ப செட்டியார் அவ்வளவு பெரிய கோடீஸ்வரரா இருக்கிறவரு ஒரு லைட் அனாவசியமா எரியுதுன்னா ஏன் எரியணும், அதை ஆஃப் பண்ணு அப்படிங்கிறார். அவர் கஞ்சன் அர்த்தம் கிடையாது, அவர் வந்து பிச்சைக்காரன் அர்த்தம் கிடையாது. ஆனா என்னன்னா தேவையில்லாமல் ஒன்று செலவு பண்ணக்கூடாது, வீணாக கூடாது. இந்த மனோநிலை சிறந்தவர்களுக்கு இருக்கும், ரொம்ப சிறந்தவர்களுக்கு இருக்கும். அதை நாமளும் யோசிக்கணும். நம்ம பண்ற காரியம், இந்த சில பேர் ஷேவ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா தண்ணி அப்படியே திறந்து விட்டுட்டு அந்த வாஷ் பேசின்ல அப்படியே தண்ணியை திறந்து விட்டுட்டு அப்படியே ஷேவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தண்ணி பாட்டுக்கு கீழே போயிட்டே இருக்கும். அந்த ரேசர் இப்படி காட்டுவாங்க, ஷேவ் பண்ணுவாங்க, ரேசர் இப்படி காட்டுவாங்க, ஷேவ் பண்ணுவாங்க. இந்த தண்ணி வீணா தானே கீழே போகுது. ஏன் அதுக்கு ஒரு சின்ன மக்குலயோ கப்புலையோ எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சமா தண்ணியை யூஸ் பண்ணி ஷேவ் பண்ண என்ன? இந்த உலகத்துல தண்ணி கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ தண்ணி ஒரு 10 வருஷம் கழிச்சு உலக நாடுகளுக்கு இடையில் போர் நடக்குமா? கவனிங்க, 10 வருஷம் கழிச்சு உலக நாடுகளுக்கு இடையில போர் நடக்குமா? தங்கத்துக்கோ வெள்ளிக்கோ இல்ல, தண்ணீருக்காக நடக்கும்னு போட்டிருக்கான். அவ்வளவு வேல்யூபிள் தண்ணி, அதை வீண் பண்றான். அப்ப மனிதனுக்கு எப்படிப்பட்ட குணம் இருக்கணும்? நம்முடைய ஒரு செயலால கூட ஒரு பொருளை வீணாக்க கூடாது. நம்முடைய வேலைகளை நாம பாக்குறது ஒண்ணும் கௌரவ குறைவு கிடையாது. நம்மளை சரியா செதுக்கிக்கிறோம். நம்மளை நாம சரியா செதுக்கிக்கிட்டு நம்மளை இன்னொருத்தர் குறை சொல்லாதபடி நம்மளை வச்சுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இவையெல்லாம் சிறந்த மனிதர்களுடைய பண்புகள் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும். ஏவி மெய்யப்ப செட்டியாரு, மகாத்மா காந்தி, சிவாஜி கணேசன் எல்லாம் சாதாரணமான ஆட்களா லைஃப்ல எவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றவர்கள் அவர்கள்லாம் யோசிச்சு பாருங்க. அப்ப வாழ்க்கையில ரொம்ப பெரிய இடத்துக்கு மேல வராங்க பாருங்க, அவங்களுக்குன்னு நோபல் குவாலிட்டிஸ் அப்படிங்கிறான், மிகச்சிறந்த சில பண்புகள் இருக்கும். அதை நம்ம கவனிக்கணும். நம்ம கிட்ட அது மாதிரி பழக்கம் இருக்கா, நம்ம கிட்ட அது மாதிரி பழக்கம் இல்லையா, நாம அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டா நமக்கு நல்லது அப்படின்னு. பொருளை வீணாக்க கூடாது, பணத்தை வீணாக்க கூடாது, நேரத்தை வீணாக்க கூடாது. இன்னைக்கு எவ்வளவு பேர் தன்னுடைய வேல்யூபிள் டைம் அப்படிங்கறத வீணாக்குறாங்க தெரியுங்களா? டைம் அப்படிங்கிறது இப்ப ஜனாதிபதிக்கு 24 மணி நேரம் தான். சாதாரணமா இருக்கிற ஒரு கடை நிலை உலகத்துல இருக்கிற ஒரு சாதாரண ஆளு விவசாயின்னு வச்சுங்க, இல்ல ஏதோ வாழ்க்கையில தெரு ஓரத்துல உட்கார்ந்து பிச்சை இருக்கிறவனே வச்சுங்க, அவனுக்கும் 24 மணி நேரம் தான். டயத்துல ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அமெரிக்க ஜனாதிபதி ஆயிட்டாருன்னா அவருக்கு மட்டும் ஒரு நாளைக்கு 48 மணி நேரம், மற்றவனுக்கெல்லாம் வெறும் 18 மணி நேரம், அப்படி ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இல்ல. அவைலபிள் டைம் அப்படிங்கிறது 24 மணி நேரம் தான். இந்த 24 மணி நேரத்துக்குள்ள ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணாதான் அமெரிக்க ஜனாதிபதி எல்லா வேலையும் பார்க்க முடியும். அவர் ஒரு நாளைக்கு எத்தனை நாட்டு தலைவர்களோட போன்ல பேச வேண்டியிருக்கு தெரியுங்களா? எத்தனை நாட்டு ஜனங்களை சந்திக்க வேண்டியிருக்கு தெரியுமா? அவருடைய செக்ரட்டரி எவ்வளவு பேரை பார்க்க வேண்டியிருக்கு தெரியுமா? சரியா கணக்கு போட்டா 24 மணி நேரம் பத்தாது அவருக்கு. நான் ஒபாமாவுடைய ஷெட்யூல் எடுத்து பார்த்தா இதுக்கு மத்தியில பொண்டாட்டி பிள்ளையோட ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு வர்றாரு. எப்படி முடியுது? அது ஒரு பிளானிங். எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பேரு. நம்முடைய வாழ்க்கையில மொத்தம் நமக்கு எவ்வளவு நேரம் இருக்கு, அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணணும்.
இப்ப என்கிட்ட ஒரு 100 ரூபாய் பணம் இருக்குன்னு வச்சுங்க. நான் வெளியில போகும்போது இந்த 100 ரூபாயில எவ்வளவு செலவு பண்ணலாம், எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு நான் கணக்கு பார்க்கணும். நீங்க சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது எவ்வளவு பணம் வச்சிருந்தா காலம்பரை எந்திரிக்கிறதுக்கு சௌரியம் அப்படின்னு நான் கணக்கு பார்க்கணும். அதே மாதிரி எப்படி 100 ரூபாயை செலவழிக்கிறதுக்கு நான் பிளான் பண்றேனோ அப்படி எங்கிட்ட இருக்கிற 24 மணி நேரத்தை செலவு பண்றதுக்கு நான் பிளான் பண்ணணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. அது என்ன 24 மணி நேரத்தை செலவழிக்கிறதை எப்படி பிளான் பண்றது? எங்க ஊர்ல ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் விஜயகுமார்னு பேர். அவர் விஜயகுமார்னு ஒரு ஐபிஎஸ் ஆபீசர். அவரை பத்தி சில பேர் நீங்க இங்க தெரிஞ்சு வச்சிருக்கலாம். எங்க ஊர்ல சந்தன கடத்தல் வீரப்பன் ஒரு ஆள் இருந்தா, அவன் அவர் தான் போட்டு தள்ளினார். சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படின்ற ஆளை முடிச்சவர் அவர் தான். ஐபிஎஸ் விஜயகுமார்னு பேர். ஒரு கதாநாயகன் மாதிரி இருப்பார் பர்சனாலிட்டி அவருக்கு. அவரை ஆனந்த விகடன் பத்திரிகையில பேட்டி எடுக்கணும்னு போனான். அவர்கிட்ட ஒரு இன்டர்வியூ அப்படின்னு போனான். அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? இன்டர்வியூ அவரு காலையில 6 மணிக்கு வாங்கன்னார். காலையில 6 மணிக்கு எவனாவது இன்டர்வியூ கொடுப்பானா? இவனை தூக்கி சாப்பிடுற ஒரு ஆள் இருந்தார். ஆந்திரால எங்க ஊர்ல ஒரு தெலுங்கு நடிகர் இருந்தார், என் டி ராமாராவ்னு. யாருக்கா தெரியுங்களா? என் டி ராமாராவ்னு ஒரு தெலுங்கு நடிகர். எம்ஜிஆருக்கு முன்னாடியே நடிச்சு ஆட்சியை பிடிக்க முடியும்னு கண்டுபிடிச்சவர் என் டி ராமாராவ் தான். என் டி ராமாராவ்ட்ட நான் சொன்ன ஏவி மெய்யப்ப செட்டியார், அவர் மகன் ஏவிஎம் சரவணன் ஒரு படம் விஷயமா பேசணும், அவர்கிட்ட கால் ஷீட் கேட்கணும்னு போன் பண்ணி அவர் செக்ரட்டரிட்ட கேட்டாராம். இந்த மாதிரி நான் என் டி ராமாராவை பார்க்க வரணும், நான் ஏவிஎம் சரவணன் பேசுறேன் அப்படின்னு. மறுபக்கத்திலேருந்து பதில் வந்துதான், நான் என் டி ராமாராவ் தான் பேசுறேன். அவர் செக்ரட்டரி போன் எடுக்கல, அவரே எடுக்கிறார். நான் என் டி ராமாராவ் தான் பேசுறேன், என்ன விஷயமா பார்க்கணும் அப்படின்னாராம். ஒரு புது படம் எடுக்கிறோம், உங்களை கதாநாயகனா வச்சு எடுக்கணும், நீங்க அதுக்கு தேதி கொடுக்கணும், அதுக்கு உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து உங்கள்கிட்ட பேசிட்டு போகணும், நான் எப்ப வரட்டும் அப்படின்னு. என் டி ராமராவ் சொன்ன டைம் என்ன தெரியுமா? நீங்க பயந்துருவீங்க கேட்டீங்கன்னா. என்ன, விடிய காலையில 4:30 மணிக்கு வாங்களேன். யாராவது ஒரு நடிகன் தன்னை பார்க்க வரவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது விடிய காலையில 4:30 மணிக்கு வாங்கலன்னு சொல்லுவாங்களா? இவர் சரவணன் திருப்பி கேட்டாராம், சாயங்காலம் 4:30யா காலம்பர 4:30யா? ஏன்னா காலம்பர 4:30ங்கிறது பல பேர் பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு நேரம் இருக்கணும்னு பல பேருக்கு தெரியுமே ஒழிய அது என்ன கடிகாரத்துல இல்லாமையா போயிடும். ஆனா காலம்பர 4:30ன்னு ஒண்ணு உண்டுங்கிறத கண்ணால பார்த்தவங்க ரொம்ப கம்மி உலகத்துல. ஏவிஎம் சரவணன் பயந்து போய் கேட்டாராம், ஐயா 4:30ங்கிறீங்களே, அது காலம்பர 4:30யா சாயங்காலம் 4:30யா? என் டி ராமராவ் சொன்னாரா, காலம்பர 4:30.
இவர் ஏவிஎம் சரவணன் எந்திரிச்சு 3 மணிக்கெல்லாம் குளிச்சு கிழிச்சு ரெடி ஆகி என் டி ராமராவை பாக்குறதுக்கு 4:30 மணிக்கு போனா இதான் அதை விட டாப். என்ன, அவர் எப்படி உட்கார்ந்து இருக்கிறாருன்னா ஷூட்டிங் போறதுக்கு மேக்கப் போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. 4:30 மணிக்கு ஷூட்டிங் போறதுக்கு மேக்கப்போட உட்கார்ந்துருக்கிறாரா. இவர் அப்படியே திடுக்கிட்டு போய், என்னங்க மேக்கப்போட இருக்கிறீங்க, உங்ககிட்ட பேசிட்டு ஒரு 5 நிமிஷத்துல புறப்பட்டு ஷூட்டிங் போறேன், 5 மணிக்கு ஷூட்டிங் காலையில. அப்ப என் டி ராமாராவெல்லாம் எப்படி மேல வந்தாருன்னு தெரியுதா? காலை நேரத்தை அவங்க பயன்படுத்துறாங்க, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கொள்கை வச்சிருக்கிறாங்க. எங்க ஊர்ல சில பேர் எந்திரிக்கும் போது எங்க ஊர்ல செய்தி அப்பெல்லாம் வந்து சரோஜ் நாராயணசாமின்னு ஒரு அம்மா ரேடியோல வாசிப்பாங்க. செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயணசாமின்னா 7:15 மணின்னு அர்த்தம். சில பேர் சரோஜ் நாராயணசாமி ஃப்ரெண்டு, அவங்க குரல் கேட்டா தான் எந்திரிப்பான். வேற யார் குரல் கேட்டாலும் அன்னைக்கு முழுக்கவே கூட தூங்குவான். அது 7:30, 8, 8:30 இதெல்லாம் பல பேர் காலம்பரை எந்திரிக்கிற நேரம். ஆனா வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்தை பிடித்தவர்கள் எல்லோரும் எழுந்த நேரம் காலை 4:30, 5. நான் உங்களுக்கு தயவுசெய்து புத்தி சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க அதை என்ஜாய் பண்ணி என்னைக்காவது ஒரு நாள் பாருங்க. ஒரே ஒரு நாள் 4:30 மணிக்கு நீங்க வெளியில வந்து ஒரு மொட்டை மாடி இருந்தா அல்லது ஓப்பன் ஸ்பேஸ் இருந்தா ஒரே ஒரு நாள் ஒரு 4:30 மணிக்கு வெளியில வந்து ரெண்டு கையை கட்டிட்டு வெறும் அந்த காலை பொழுத கொஞ்சம் ரசிச்சு பாருங்க. அந்த காலை பொழுதுங்கிறது எவ்வளவு சுகமானது அப்படின்னு விடிய காலம் 4:30ங்கிறத ஒரு நாள் ரசிச்சு பாருங்க. அப்புறம் உங்களால அதை விட முடியாது. ஏன் தெரியுங்களா? இங்க இருக்கிற நீங்க யாராவது ஒரு பூ பூத்த காட்சியை பார்த்திருக்கீங்களா? ஒரு பூ அப்படி பூத்துக்கிட்டே வர காட்சியை. இந்த மாலை ரொம்ப அழகா இருக்குங்க. இது என் கல்யாணத்துக்கு போட்டிருந்தா இன்னும் நல்லா இருக்கும். இது போட்ட போது அவ பக்கத்துல இல்லையேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. அவ பக்கத்துல இருந்தா வேற மாதிரி வருத்தம் இல்லாம இருக்கும், அது வேற. இந்த பூ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகான மாலை இது. இந்த பூ காலையில பூக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா அந்த பூ பூக்கிறதை எப்பாவது ரசிச்சு பாருங்க. ஒரே ஒரு நாள் எனக்காக ஏதோ இந்தியால இருந்து வந்து ஒருத்தன் என்னமோ சொல்லிட்டு போறானே அப்படின்னு ஒரு நாள் விடிய காலையில எந்திரிச்சு ஒரு பூ எப்படி பூக்குதுன்னு வெறும் சிம்பிள் அப்சர்வேஷன். நீங்க பூவை பாருங்க, அது எப்படி தெரியுமா? அந்த மொட்டா இருக்கும் 4 மணிக்கு, 4:15 மணிக்கு இப்படி நடுங்கும் நடுங்கும், அப்புறம் அப்படியே அதிரும், ஒரு வைப்ரேஷன் அதுக்குள்ள அப்படி ஏற்படும். 4:45, 5, 5:30, 5:45ங்கிற போது அந்த அந்த இதழை எல்லாம் அந்த பாருங்க இப்படி இப்படி பண்ணும். அதுக்கு தன்னுடைய இதழ்களை இப்படி இப்படி எல்லாம் பண்ணும். ஒரு 5:30 6 மணி ஆகும்போது அப்படி இப்படி போய் அந்த பூ முழுசா அப்படி விரிஞ்சு அப்படி மேல் நோக்கி சூரியனை பார்த்துட்டு நிற்கும். ஒரு நாள் அந்த பூ பூக்கிற காட்சியை நீங்க மட்டும் அப்படியே அப்சர்வ் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சீக்ரெட் புரியும். என்ன தெரியுமா? பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றோம். 4:30ல இருந்து 6 பிரம்ம முகூர்த்தம். அப்ப மேல இருந்து டிவைன் ஃபோர்ஸ் அப்படியே கீழே அப்படியே பூமியை நோக்கி பாயும். எக்ஸாக்டா அந்த 4:30ல இருந்து 6 தான் மேல இருக்கிற டிவைன் ஃபோர்ஸ். மற்ற நேரத்துல எல்லாம் பூமியினுடைய சக்தி காரணமா அது உள்ள இறங்க முடியாது, நிறைய தொந்தரவு. அது எல்லாம் ஆஃப். கார் ஓடுறது நின்னு போச்சு, டிவி ஓடுறது நின்னு போச்சு, நிறைய விஷயத்தை குறைச்சிடுறோம் காலையில 4:30 மணிக்கு. அப்ப மேலேந்து அந்த டிவைன் ஃபோர்ஸ், தெய்வ ஆற்றல் அப்படியே மேலேந்து இறங்கி வரும். அதுக்கு பேர் பிரம்ம முகூர்த்தம்னா, பிரம்ம அப்படின்னா டிவைன் அர்த்தம். அது அப்படியே இறங்கி மெதுவா வர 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 அந்த அது அது மேல பட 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 இந்த பூ இருக்கு பாருங்க, அந்த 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 ஆற்றலை உள்வாங்கி அந்த பூ அப்படியே அழகா பூக்கும். இதனால்தான் நம்ம ஊர்ல என்ன பண்ணாங்க, விடியற் காலை 4, 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ப்ரே பண்றவங்க, whether you be a Christian or you be a Islam or Hindu, எதுவா இருந்தாலும் தப்பே கிடையாது. அந்த காலை நேரத்துல தொழுகை பண்ணுனா, காலை நேரத்துல ஜபம் பண்ணுனா, காலை நேரத்துல மெடிடேட் பண்ணுனா, அப்ப கிடைக்கக்கூடிய எனர்ஜி இருக்கு பாருங்க, எக்ஸ்ட்ராடினரி எனர்ஜி. ஏன்னா அப்படியே அந்த டிவைன் ஃபோர்ஸ் கீழே இறங்கி வருது, நீங்க அப்படியே உள்ள வாங்கிக்கிறீங்க. அதை வாங்கி பழக்கப்பட்டுட்டவங்க அதை ஒருபோதும் லூஸ் பண்ண மாட்டாங்க.